ஆ.
ஏன் சாமி?
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல்?
இட்லி இட்லி சுட்டே ஒரு 6 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ நாளெல்லாம் இல்லை.
ஆமா, நாம் சுடவே இல்லை, தோசை மட்டும்தான் சுடுறேன்.
மோனப்பிரியா வந்த அன்னைக்கு கூட இட்லி தான். அதுக்கு முன்னாடி இட்லி சுட்ட. 6 மாதம் ஒரு வருஷங்கிற நீ என்னதான் வீடியோவே ஓட்டுருக்குற உனக்கு அது கூட சொன்னீங்கன்னா வருஷக்கணக்கு மாத கணக்குங்கள் தான்.
எனக்கு என்னமோ இட்லியே தின்னு வெகு நாள் ஆன மாதிரி தோணுது.
நீ கூட தோசை சுடுன்னு சொன்னால் அந்த அன்னைக்கு நான் இட்லி தான் சுட்டேன். அதுக்கு முந்தின நாள் நைட்டுமே இட்லி சுட்டா. காயத்ரி கூட்டு இருந்தாங்கல்ல.
மறந்து மறந்து போகுது.
இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் இட்லி, அப்புறம் குழம்பு வந்து காலையில் செஞ்ச சுரக்காய் குழம்பு கொஞ்சம் இருக்குது. அப்புறம்
எனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி இன்னைக்கு தான் செஞ்சிருக்கிறீங்க.
பச்சை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு தேங்காய் சட்னி. உப்பு கரெக்டாக இருக்குதா?
நீ நல்லா அளவா போட்டிருக்கிற, சூப்பரா.
ம்.
தேங்காய் சட்னி அரைக்காத கடலக்கொட்டை சட்னியே தானே அரைச்சிட்டு இருந்தீங்க.
ஆமாம், கடலக்கொட்டை சட்னி இல்லைன்னா தக்காளி கடலக்கொட்டை சட்னி.
எனக்கு இந்த இட்லியும் சட்னியும் தான் எப்பவுமே பிடிக்குமா. அப்புறம் இன்னைக்கு
மோனப்பிரியா வந்த அன்னைக்குமே இந்த சட்னி,
அந்த அன்னைக்கும் இந்த சட்னியா?
அப்புறம் இன்னொன்று தக்காளி சட்னி,
ஆமா ஆமா. என்ன இப்படி மறந்து மறந்து பேசிட்டு இருக்கிறேன் நானு.
ரெண்டு செஞ்சோம். ம். ஆனால் அதிகமாக தேங்காய் சட்னி அரைப்பேங்க. இப்போது கடலக்கொட்டை சட்னி கடலக்கொட்டை சட்னின்னு கேட்டே இருந்ததுனால அதை இப்போ 5-6 டைம் அரைச்சிட்டோம் இப்போ கொஞ்ச நாள்லையே.
ஆமாங்க நண்பர்களே, அதையவே தான் அரைக்கிறாங்க டெய்லியும். நல்லா இருக்குது.
இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டு சமையல். மீட்டிங் போயிட்டு இப்போ தான் வந்திருக்குற அப்படி.
ஆமாங்க, வந்த உடனேயே மத்தியானம் கொஞ்சம் ஸ்கூல்ல மட்டும் கொஞ்சோண்டு சாப்பிட்டு இந்த எஸ்ஐஆர் படிவத்தையெல்லாம் வந்து சூப்பர்வைசர் வந்தாரு, அவர்கிட்ட எண்ணி கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே அப்புறம் மீட்டிங்ல வந்து
ம். நான் வண்டியில் போய் என்னடா இன்னங்கானா 7:15 ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
அப்புறம் லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சரின்ட்டு அதை ஃபார்ம் கொடுக்கவே இல்லையா, இன்டென்ட் ஃபார்ம் கொடுக்கணும், அவங்க அவங்களே கொடுக்கணுமாமா.
ம். ம்.
நான் சூப்பர்வைசர் வந்துருந்துருக்குறாங்க செவியூர்ல. நான் அதை கூட கவனிக்காத இந்த ஞாபகத்திலேயே எஸ்ஐஆர் படி வாங்குறதுலயே இருந்துட்டேன்.
ம்.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க உஷாரா. நான் அதையும் கொடுக்காத இப்படியாத ஏமாளி கூப்பிடுனே அனைத்தான் கூப்பிடணும் போல இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு ஓடி கொடுத்துட்டு வந்தாங்க.
ம். அப்புறம் இன்னைக்கு ஒரு 3 பேர் கொண்டு வந்து 3 கொடுத்துருக்குறாங்க.
கொண்டு வந்து ரொம்ப பசிங்க, அப்படி ஒரு பசி கரெக்டா வந்தோன்னே.
இவங்க அப்பா கரெக்டாக வேலைக்கு போயிட்டா அப்படி ஆடு மேய்ப்பா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். வேலைக்கு போயிட்டு மத்தியானம் தான் வந்தாங்க. சரி ஆடு மேய்ப்பா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். கரெக்டாக வேலைக்கு கிளம்பியாச்சு அப்போவே.
இந்த எஸ்ஐஆர் படிவம் கொடுக்க தொடங்கினதுல இருந்து ஆடே மேய்க்க முடியறது இல்லைங்க. அதை கொண்டு தன்னை பேலதான் காட்டுக்குள்ள கட்டி போட்டுறோம். அது ஒண்ணுமே இருக்கிறதுல காட்டுக்குள்ளேயும் இந்த குறும்பையாடு வந்து எல்லாம் மேய்ஞ்சிச்சுங்க, ஒரு மேவுமே இல்லை, இழைச்சே போச்சு.
ம். இன்னைக்கும் கட்டி போட்டா அப்படி இவங்க அப்பா. அப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்து குளிச்சுட்டு போய் கொஞ்ச நேரம் அவுத்து மேய்ச்சேன். அது இருட்டுக்குள்ளே வரவே மாட்டேங்குது.
வரவே மாட்டேங்குது. பசிக்கு எங்க எங்கேயோ ஓடுதுல, கால் போன போக்குல ஓடுதுல்ல, ரொம்ப சிரமப்படுத்துது பாவம்.
ம். ம். ம்.
அதுவும் எத்தனை நாளைக்கு பல்ல கடிச்சு சோறு தண்ணி இல்லாதே கிடக்கு. நம்மளா நான் தான் சோறு தண்ணி இல்லாதே படிவம் கொடுத்துட்டு கிடக்குறேன்னு என்ற ஆடுகளும் கிடக்குது நண்பர்களே.
ம்.
ஆடு மேய்ச்சிட்டு வந்துட்டு இப்போ இட்லி செஞ்சாச்சு. தோசை தான் சுடலாம்னு நினச்சேன். சரி அவங்க அப்பா வேலைக்கு போயிட்டு வரக்கும் லேட்டாகி நீ என்ன வரேன்னு தெரியலன்ட்டு நேற்று தான் மாவு அரைச்சோம். சரி இட்லியே ஊற்றிக்கலான்ட்டு ஊற்றிட்டேன்.
சூப்பரா இருக்குதுங்க. புளிக்கவும் இல்லையா, அளவான புளிப்பு.
உங்க அப்பா வந்து கேட்டா அப்படி மத்தியானம் இட்லி சுடலையா அப்படின்னு. அதனால சரி இட்லியே ஊற்றிக்கலான்ட்டு ஊற்றிட்டேன்.
வருவா அப்படியே சாப்பிட்றதுக்கு.
இப்போ வேலை முடிஞ்சு வந்துடுவா அப்படியே நைட்டு.
சரி சரி அப்படின்னா சுட்டு வை, அப்புறம் சாப்பிட்டுட்டு நானும் சரி வந்து ரொம்ப பசிக்குது டீ தான் போடணும்னு நினைச்சேன். கரெக்டா எங்க பாப்பா இட்லி எடுத்து தட்டத்துல போட்டுருந்துச்சு.
சூடாக சுட்ட.
அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்டுக்கிறேங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, இது ஒன்று சொல்லிடுறேன்.
ம்
அந்த ஒட்டன்சத்திரத்துல இருந்துங்க காயத்ரின்னு ஒரு பொண்ணுங்க, அவங்க பையன் அகிலனுங்களாமா, அது 7th standard படிக்குதுங்களாமா.
ம் ம் ம்
அந்த பொண்ணு அப்படி விசாரிக்குதுங்க என்னைய, எங்கேயுமே உளுந்தீங்க பரவாயில்லைங்களா அப்படின்ட்டு ஒரு அன்பா அத்தனை நேரம் என்கிட்ட வந்து பேசினா.
ம் ம்
அப்படி இதே போல நிறைய பேர் அன்பான நல்ல உள்ளங்கள் எல்லாம் அம்மா உளுந்துட்டாங்களான்னு உங்கள்கிட்டயும் நிறைய கேட்டிருக்கிறாங்க, கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படி ஒரு அன்பும் ஆதரவும் என்ற மேல வச்சிருக்கிறத நினைச்சு நான் ரொம்ப உண்மையாலுமே கண்ணுல தண்ணியே வந்துருக்குன்னு நினைச்சு, யாரோ எங்கேயோ இருக்கிறாங்க, நான் உளுந்ததுக்காக இப்படி ஒரு மனசுக்குள்ள இப்படி கருணை உள்ளந்தா வந்து அடுத்தவங்க கஷ்டம் பார்த்தா கண்ணீர் விடுமுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி என் மேல பாசமா அம்மா பார்த்து போங்க பார்த்து வாங்கன்னு அவ்வளவு அன்பா சொல்றீங்க. உங்களுடைய அன்புக்கு ரொம்ப நன்றி. அதே போல நீங்க சப்ஸ்கிரைபர் குடும்பம் எல்லாரும் எங்க போனாலும் நீங்க சேஃப்டியா போயிட்டு பத்திரமா வரணும், வீட்லயும் பத்திரமா இருக்கணும், ஆண்டவன் உங்களுக்கு எப்பவும் பக்கத்தோட இருக்கணும். நான் அப்பவே மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஒரு நாள் கூட நான் விழுந்ததில்லை. அது அந்த அதிகமா போக்குவரத்தே இல்லாத இடம். ஏன் பாப்பா தோட்டத்துல இருந்து இப்படின்னு, தோட்டத்துல இருந்து மண் ரோட்ல இருந்து இப்படி நான் எப்பவுமே வேலி மரவுல வந்து எப்பவுமே வண்டி வாகனம் வரும்னு ஞாபகமா தான் வந்து கால் ஊனி நிற்பேன்.
ம்
அந்த அன்னைக்கு வந்து இந்த SIR படியத்தவே நினைச்சிட்டு மண் ரோட்ல இருந்து விஸ்குன்னு தார் ரோட்டுக்கு வந்துட்டேன்.
ம்
ஆனா ஒரு இடத்த வந்தேன், அப்படி ஒரு கொய்யின்னு வந்து அப்படி அடிச்சுட்டா.
ம்
அப்படியான நான் போய் அங்க உளுந்த வசக்கெல்லாம் நான் என்னென்னமோ நினைச்சு பயந்துட்டேன், நம்ம கதை அப்படி இப்படின்னு. ஆனா ஆண்டவன் வந்து எனக்கு இந்த அளவுக்கு சின்ன காய கொஞ்சம் சரிச்சிருக்குது, நல்லா ரத்த கட்டு வேணா இன்னும் குறையிலைங்க. அது வந்து ரொம்ப அதிகமா ரத்தம் கட்டுனா கொஞ்ச நாள் குறையுமா இல்ல ரொம்ப நாள் ஆகுமா? இந்த இன்ஜெக்ஷன் தான் போட்டோம். ஆனா அது கொஞ்சம், அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது, என்னன்னு தெரியல.
அது மறுபடியும் போய் பார்க்கணும். நீ குறையுமா குறையுமா சும்மா குறைஞ்சிருமா?
ஆனா அது வந்து அதிகமா விழுந்து தொப்புன்னு தூக்கி சடனா தூக்கி வீசுனால
அதான் மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டால் கரைஞ்சிரு. கரையிற மாதிரி இன்ஜெக்ஷன் இப்போல்லாம் போட்டாங்கன்னா டக்குன்னு கரைஞ்சிரு.
அதுதான் அந்த அன்னைக்கே அதைத்தான் சொல்லிட்டு தான் போட்டாங்க பாப்பா அந்த ஆஸ்பத்திரியில.
ஒரு டைம் போட்டால் போதுமா? ஒரே டைம் போட்டால் போதுமா?
இல்ல அடிக்கடி போடணுமா அது என்னன்னு தெரியல. இன்ஜெக்ஷன் இங்கிலீஷ் மருந்து மாத்திரையே சேர்த்துக்க மாட்டேங்களா அதிகமா, அதனால கொஞ்சம் பயமாவும் இருக்குது.
அடிக்கடி எல்லாம் போட தேவையில்லை. இப்போ ஒரு டைம் போட்டு இன்னும் சரியாகலையா, அதனால மறுபடியும் இன்னொரு டைம் போய் பார்க்கணும்ல.
12 15 நாள் ஆச்சு இன்னைக்கோட.
சரிங்க நண்பர்களே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
குடு
வாங்க சாப்பிடல வாங்க.
சுகாசு, காட்டு சுகாசு ஒன்று மூட்டுரு குழம்பு ஊற்றிரு.
அப்புறம் ஜானகி அம்மாவும் அப்பவே சொல்லிட்டு அப்படி சொன்னாங்க, அம்மா எனக்கு நான் பகீர்னு ஆகி போச்சு, பார்த்து போங்க பார்த்து வாங்க. அவங்களுக்கு ரொம்ப என் மேலே அத்தனை பாசமாக சொன்னாங்க. எல்லாரும் நீங்களும் பத்திரமா போகணும் பத்திரமா வரணும்னு நான் ஆண்டவனை எப்பவும் வேண்டிக்கிறேன். நான் நல்லா இருக்கிறேன். ஆனால் அந்த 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 இடத்துல மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் கட்டியாட்டு பெருசாக அந்த கட்டியாக இருக்குது ரத்தம், ரத்த கட்டி.
அதுதான் அது போய் பார்க்கணும். நீ இதையவே சொல்லிட்டு உட்காந்துரு. ஆனால் போய் பார்க்கறதும் இல்லை, ஹாஸ்பிட்டல் பக்கமே போகிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது இந்த படிவத்தை கொடுத்துட்டு ராத்திரி 10 மணி வரைக்கும் கொடுக்கறல.
ஹாஸ்பிட்டல்லே போகிறதில்ல. அந்த ஆயின்மெண்ட் துளியும் இருக்குது. அந்த துளியும் ஆயின்மெண்ட் போட்டீங்கன்னா சரியா போயிருமா? போட்டு விடு சுகாஸ், போட்டு
ராத்திரி 10 மணி வரைக்கும் ஃபில்லப் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறேனே, அதனால டைமும் இல்லை.
போய் பார்த்துட்டு வந்துரு. இங்கே செவியூர் தான் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு போக சொல்லி.
அது சுதர்சன் டாக்டர்கிட்ட நைட்டு தானே வருவார், அதுவே இருட்டுக்குள்ளே போகிறக்கும் பயமா இருக்குது.
பாருங்க சுகாஸ் செஞ்ச டிவிங்களாமா. அதே மாதிரி டிவி ரிமோட்டு சவுண்டு பாருங்களாமா. பார்த்துக்குங்க, சவுண்டு பாரு பாருங்க, எடுத்துக்காட்டு. ம் அப்புறம் கீழே இருக்கிறது ரிமோட்டு. இந்த வேலையெல்லாம் தான் நீ பண்ணுவ.
போனு.
அது வேற
ஐ கரடி படம் ஓடுமா?
நான் வாங்க சாப்பிடலன்னு சொல்லிட்டேனா?
தெரியலையே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் தான் சமையல் டிஃபன்.
சாப்பிடல வாங்க. எனக்கு பிடிச்ச இட்லியும் தேங்காய் சட்னியுமா இருந்தால் ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். இல்லைன்னா 2 இட்லி 3 இட்லி, இல்லைன்னா ஒரு இந்த மாதிரி இருந்தால் ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா.
இட்லி எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா?
சூப்பராக இருக்குது. இட்லி அரிசி குண்டரிசி நல்லா இருக்கு எப்பவுமே.
ஆமாம், நாங்கள் அரைச்சது தாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடையில் வாங்கல.
டிவி
அதனால தான் கேட்டேன்.
சூப்பராக இருக்குதுங்க. ஆமாங்க நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
கடையில் வாங்கினா கேட்க மாட்டேன்.
கடையில தான் ஏதோ ஒன்று கலப்படம் பண்ணுவாங்க.
இருமா.